அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் அருள்கொடையாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் வழிகாட்டியாக வாழ்ந்து சென்றிருக்கிற நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை நாம் தெரிந்து கொண்டு அந்த வழிமுறையை செயல்படுத்துவதற்காக நாம் முயற்சி செய்து வருகிறோம். நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரை மற்ற மதங்களைப் போல வெறும் வணக்க வழிபாடுகளை மாத்திரம் செய்துவிட்டு வணக்க வழிபாடு செய்யும்போது ஒரு மாதிரியும் வணக்க வழிபாடுகளை செய்து முடித்த பிறகு வேறு ஒரு மாதிரியும் இருப்பதற்கு எந்த அனுமதியும் அல்லாஹ் தரவில்லை. தொழுகையில் நாம் எப்படி அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுகிறோமோ அது மாதிரி தான் தொழுகைக்கு முடிந்து சென்ற பிறகும் தொழுது முடித்த பிறகும் வெளி உலகுக்கு சென்ற பிறகும் அந்த தொழுகைக்கு தோதுவாக நம்முடைய நடைமுறையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயமாக ஆக்கியிருக்கிறது நம்முடைய மார்க்கம். இங்கே வந்து இரண்டு வேடங்களோ நான்கு வேடங்களோ போட முடியாது. அதை நாம் வந்து சரியாக பின்பற்ற வேண்டுமானால், அதாவது தொழுகைக்கு தோதுவாக நம்முடைய நடைமுறைகள் இருக்க வேண்டுமானால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறையை வெளிப்படையாகவும் அந்தரங்கமாகவும் நாம் பின்பற்றியாக வேண்டும். வெளிப்படையாக எப்படி பின்பற்றுறது என்றால், வெளிப்படையாக அவர்களுடைய தோற்றம், அவர்களுடைய நடை உடை பாவனைகள், பேச்சுக்கள், இவைகள். அந்தரங்கமானது என்ன? அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுகிற வாழ்க்கை முறைகள். அப்போ இவைகளெல்லாம் நாம் வந்து எல்லாவற்றையும் ஒரு முழுமையான கலவையாகத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது நமக்கு.
அதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை நாம் வந்து அணு அணுவாக தெரிந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை செயல்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான். ஆனால் சமுதாயத்தில் இன்றைக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து நாங்கள் விரும்புகிறோம், பாசம் வைத்திருக்கிறோம் என்ற பேரில் இல்லாத பொல்லாதகளை மக்கள் மத்தியில் சொல்லி சுன்னத்து என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க இல்லையா? அது வந்து எக்ஸ்ட்ரீமாக போகிற விஷயம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த காரியங்களை நாம் செய்வது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள், எதை செய்ய சொன்னார்கள், எதை அவர்கள் செய்தார்கள், எதை அவர்கள் விரும்பினார்கள், எதை அவர்கள் விரும்பவில்லை போன்றவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை செயல்பட ஆரம்பிக்கும் பொழுதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை பற்றி நமக்கு இன்னும் அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். சுன்னத் தொழுகிறோம், நஃபில் தொழுகிறோம், தஹஜ்ஜுத் தொழுகிறோம், இன்னும் பல க தொழுகை இபாதத்துகளில் சுன்னத் என்று சொல்லிக் கொள்கிறோமே தவிர மற்ற பல காரியங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை பின்பற்றுகிறோமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா பல பேர்களை நாம் வந்து தொழுகையாளிகளை கூட பார்க்கும் பொழுது அவர்களுடைய வெளிப்படையான தோற்றங்கள், அவர்களுடைய ஆடைகள், இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு இது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இவர்கள் வந்து ஏதோ புதிதாக அல்லது விளங்காமல் பல விஷயங்கள் விளங்கி செயல்படுகிறார்களோ என்கிற அளவிற்குத்தான் பெரும்பாலான தொழுகையாளிகள் நிலைமை கூட இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஏதாவது ஒரு முயற்சி செய்து ஒரு விஷயத்தை நாம் மக்கள் மத்தியில் சொல்லும் பொழுது ஒரு நூறு சொன்னோம்னா ஒன்றாவது அல்லது ரெண்டாவது அவங்களுடைய மனதில் பாய்ந்து அதன் மூலமாக ஒரு மாற்றம் அவர்களிடத்தில் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகள் நமக்கு வந்து தெரிந்த செய்தியாக இருந்தாலும் அதை மீண்டும் மீண்டும் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, குரபாக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர்களை, ஹதீஸில் வருது. சஹாபாக்கள் கேட்க குரபாக்கள்லாம் யார் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு காலம் வரும், இப்போ என்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் நான் உயிரோடு இருக்கும்போது என்னை பார்த்து பார்த்து நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், என்னை வந்து பின்தொடர்கிறீர்கள், என்னை பார்க்குறீங்க. ஆனால் ஒரு காலம் வரும், பார்த்தீங்கன்னா காலங்கள் செல்ல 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 பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த நடைமுறைகளை மறக்கடிக்கின்ற அளவிற்கு பல பேருடைய நடைமுறைகள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு இது வந்து நான் கருத்தாக சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ தான் சொல்கிறாங்க சொல்ல குரபாக்கள் என்று சில பேர்கள் அங்கே வருவாங்க. குரபாக்கள் யாருன்னு சொன்னாக்க, நான் எதை நடைமுறைப்படுத்தினேனோ அதை மக்கள் மத்தியில் சொல்வதற்காக ஆங்காங்கே அந்தந்த மொழிகளுக்கு குரபாக்கள் வருவார்கள். அந்த குரபாக்கள்லாம் யாருன்னு சொன்னாக்கா, அவர்கள் என்னுடைய வழிமுறையை ஆய்வு செய்து அதை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், நடைமுறைப்படுத்துவார்கள். அதை மக்கள் மத்தியில் சொல்லி நடைமுறைப்படுத்தி அதை புதுப்பித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறாங்க. அதற்காகத்தான் செய்திகள் நமக்கு பழையதாக இருந்தாலும் நம்மிடத்தில் நடைமுறை இருக்கிறதா என்று நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்கணும்.
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை வந்து சகாபாக்களுக்கு போதிக்கும் பொழுது யூதர்களும் கிறிஸ்துவரும் வந்து நிறைய கிண்டல் அடித்தாங்க. என்ன அவங்க நபி வந்து என்னமோ பாத்ரூம் போகிறது, யூரின் பாஸ் பண்ணுறது தான் சொல்லிக் கொடுக்குறாராமில்ல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் பதில் சொல்கிறாங்க, இபாதத்து என்பது, வணக்க வழிபாடுகள் என்பது வெறும் கட்டடத்துக்கு உள்ளே போய் தொழுதுட்டு வர்றது இல்லைப்பா, வெளியில் போய் செயல்படுதல். அதில் முக்கியமாக நீங்கள் நடைமுறைப்படுத்துகிற எல்லா விஷயங்களுமே நான் நான் செய்து காட்டியதாக இருக்க வேண்டும். அப்போ சிறுநீர் கழிப்பதை கூடிய மார்க்கம் சொல்லுகிறது என்று அவர்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிறாங்க. ஆமாம், சிறுநீர் கழிப்பது மிக முக்கியமான ஒரு பண்புங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு தண்டனை அறிவிக்கும் பொழுது அவர்கள் மிஹ்ராஜ் சென்ற பொழுது தலைகள் நசுக்கப்படுகிறது, மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறது, திருப்பி கல்லால் நசுக்கப்படுகிறது. என்ன எதற்காக என்று கேட்கும் பொழுது இவர் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த அளவிற்கு நாம் சாதாரண விஷயங்களாக கருதுகிற பல விஷயங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மேலே எடுத்து மக்கள் அந்த சகாபாக்களுக்கு சொன்னாங்க. அதனால தான் சகாபாக்கள் வந்து மில்லி மில்லி அளவிற்கு, அணு அளவிற்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த நடைமுறைகளை வந்து விடுபவர்களாக இல்லை, தோண்டி தோண்டி பார்த்தாங்க அவங்க. அதனால தான் நம்முடைய நடைமுறைகள் வந்து என்னன்னாக்கா, இந்த காலப்போக்கு இருக்குல்ல, இந்த இந்த விஞ்ஞான உலகம் இருக்குல்ல, இந்த விஞ்ஞான உலகம் வந்து தலைக்கு மேலே நிற்கிற காரணத்தினால நம்ம சில விஷயங்கள் வந்து அலட்சியமாக இருக்கிறோம். பல விஷயங்களில் பல விஷயங்களில் இல்லை இல்லை மாஷா இல்லை, எல்லாரும் இல்லை. என்னென்னா இதெல்லாம் செஞ்சால் என்ன, செய்யாட்டினா என்ன, இது இது என்ன, இது இது செய்யாட்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு காலப்போக்கில் வந்து சூழ்நிலை ஏற்படுகிறது. அதை பற்றிய விழிப்புணர்வு வந்து நம்ம பிள்ளைகள் மத்தியிலேயோ அல்லது வளர்ந்து வருகிற இளைஞர் மத்தியிலேயோ இல்லை. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம போன்ற சில பேர்களுக்கு இருக்கிறது. அதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம உதாரணமாக பாருங்களேன், இந்த சிறுநீர் கழிக்கிற விஷயத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிக் கொடுத்தாங்க நம்மளுக்கு? சாதாரணமாக சாதாரணமாக அந்த பாத்ரூமுக்குள்ளே செல்லும் பொழுது, அதில் உள்ளே செல்லும் பொழுது என்ன சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மினல் குஃப்ரி வல் கபாயிஸ் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? இது பார்த்தா சின்ன வார்த்தை மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஆழமான கருத்துக்கள் உள்ளே இருக்குது. யா அல்லாஹ், நான் உள்ளே சென்றிருக்கிறேன், சென்ற பிறகு உள்ளே இருக்கிற ஆண் பெண் சைத்தான் வந்து எனக்கு வந்து தொந்தரவு கொடுக்கலாம். அப்ப தொந்தரவு கொடுக்கும் பொழுது அந்த தொந்தரவிலிருந்து நான் பாதுகாப்பு கேட்கிறேன் அல்லான்னு சொல்லி உள்ளே கேட்க சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். இங்கே வந்து இன்னொரு விஷயம் என்ன விளங்குதுன்னாக்கா, நம்ம மேலோட்டமாக படிச்சிருப்போம், இதை ஆய்வு செய்த அறிஞர்கள் வந்து யோசித்து சொல்கிறாங்க, தங்களுடைய தப்சீர்களை சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு மனிதன் எப்பொழுதுமே அசிங்கமான இடங்களில் வந்து அல்லாஹ்வின் பெயர் சொல்ல மாட்டோம். நம்ம அசிங்கமான செயல்கள் செய்யும் பொழுதோ அசிங்கமான ச இடங்களிலோ அங்கே போய் அல்லாஹ்வுடைய திக்ரு செய்ய மாட்டோம். உதாரணம், ஒரு ஒரு மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் ஒரு ஒரு பயிற்சிக்கு.
ஒரு ஆள் சொல்லிக்கிட்டே இருக்கு, லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா சொல்லிகிட்டே இருக்குது. பாத்ரூம் போய் சொல்லுவாரா? அவர் பயம் வரும். என்னது லா இலாஹ இல்லல்லா வந்து பாத்ரூம் சொல்லாமல் சொல்லக்கூடாதா, அசிங்கமான இடமாச்சு அப்படின்னு அவருக்கு நினைப்பு வரும். ஏன்னா பல பேர்கள் அப்படி இருக்கிறாங்க. திக்ர் செய்யக்கூடிய பேர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய இதயம் வந்து லா இலாஹ இல்லல்லா என்று துடி துடித்து கொண்டே இருக்கும். அது மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க அவங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். லாஹவுல வலாஹுவத்தை இல்லா பில்லா சொல்லிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரிலாம் மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ அது போன்றவர்கள் அவங்க எழுதுறாங்க, அப்படி அறிஞர்கள் எழுதுறாங்க, எப்படி உள்ளே செல்லும் பொழுது அசிங்கமான இடத்துல அல்லாவின் பெயரை சொல்ல முடியாது, ஆனால் இந்த இடத்துல சைத்தான் இருப்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அப்போ சைத்தான்ட்டேருந்து பாதுகாப்பு கேட்டோம் என்று சொன்னால், அல்லாட்டேருந்து பாதுகாப்பு கேட்டோம் என்று சொன்னால், அந்த இடத்தில் கூட அல்லாவின் நினைப்பை விட்டு நாம் தூரமாக இல்லை. உள்ளே போனால் கூட அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு தூரமாக இல்லை. அங்கே கூட சைத்தான்ட்டேருந்து நம்ம பாதுகாப்பு தேடுகிறோம். அப்போ நம்முடைய மனது என்பது எல்லா நேரங்களிலும் அல்லாஹோடு இணைந்திருக்கிற ஒரு ஒரு வாய்ப்பை நாம் வந்து பெற்றுக்கொள்கிறோம் என்றெல்லாம் அதற்காக ஆய்வு செய்து அமல் செய்த அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்போ நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தைகளை அவர் சொன்ன முறைப்படி செய்யும் பொழுது அதில் வந்து நிறைய நன்மைகள் நமக்கு இருக்கிறது. உதாரணமாக இடது காலை உள்ளே வைத்து போக சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கதவை திறக்கும்போது சில வீடுகளில் வந்து இடது காலை உள்ளே வைக்கிற மாதிரியே டோர் செட் பண்ணிக்கணும். பல வீடுகளில் பார்த்திங்கன்னா திறக்கிற அந்த அந்த பொசிஷனே ரைட்டை வைக்கிற மாதிரி இருக்கும். உதாரணம் காரில் நம்ம ஏறணும், கார் ஓட்ட ஏறுறோம்ல, இப்போ கார் ஓட்ட ஏறும்போது வலது காலை வைக்க முடியாது இந்த உள்ள நம்ம ஊர் ஸ்டைலுக்கு, ஏன்னா ரைட் சைடில் வந்து ஸ்டேரிங் இருப்பதனால. ஆனால் வீடுகளில் நம்ம பாத்ரூம் வைக்கும்போது கட்டும் பொழுதும் இடது காலை திறந்த உடனே இடது காலை வைக்கிற மாதிரி அமைப்பில் நம்ம கட்டி கட்டிக்கொள்ளணும். நம்ம நம்ம கட்டிக்கணும் அதை. ஏன்னாக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது காலை உள்ளே போகும்போது உள்ளே வைங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்து லாஜிக் பேச முடியாது. நம்ம இடது காலை உள்ளே வச்சாதான் பாத்ரூம் போக முடியுமா, அல்ல இடது காலை உள்ளே வச்சாதான் பாத்ரூம் வருமா, அந்த லாஜிக் பற்றிலாம் பேசக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க இடது காலை வைத்து நீங்கள் உள்ளே போங்கன்னு. அப்போ எப்போ நம்மளுக்கு ஞாபகம் வரும்னு சொன்னாங்க இந்த விஷயம், நம்ம எல்லா செயல் செய்யும் பொழுதும் கொஞ்சம் வந்து தாமதிக்கணும். ஒரு ஐடியாலஜி சொல்கிறேன் நான். எந்த செயலை செய்தாலும் இப்போ பாத்ரூம் போக போகிறோம்னாக்கா பாத்ரூம் கதவு வரை சென்று விட்டு நான் துவா ஓதுனேன்னாலும் நம்மளை கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்ணி பார்க்கணும். நான் துவா ஓதுனேன்னா இல்லையா? ஏன்னாக்கா அவசரத்தில் நம்ம வந்து காரியம் செய்ய தான் போகிறோம், எந்த காரியம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த காரியம் செய்வதற்கு முன்பாக நம்முடைய மூளைக்குள் இருக்கிற அந்த கமாண்டர் இருப்பாங்க, கமாண்டர் இருப்பாங்க மூளைக்குள்ளே. அந்த கமாண்டர் என்ன பண்ணும், ஒரு ஒரு கணம் தட்டி விட்டு விட்டு நான் பாத்ரூமுக்கு போக போகிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்து துவா ஓதுறேன்னா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்க்கும்போது விழிச்சு கொள்வோம், நம்ம முடிச்சுக்குவோம். என்ன ஆஹா சொல்லலை, அதை சொன்னோம். சொன்னோம்னா அல்ஹம்துலில்லாஹ், சொல்லலைன்னா சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அதுவும் விவாதத்து தான். எப்படி தொழுகிறோமோ பாத்ரூம் செல்லுவதும் இடது காலை உள்ளே வைத்து சென்று அங்கே உட்கார்ந்து அங்கே ஓதுவதும் இபாதத்து, அது இபாதத்தில் கணக்கிடப்படும். அப்போ இந்த அளவுக்கு வந்து வலிமையான ஒரு விஷயங்கள் தான் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஈஸியாக வந்து சம்பாதிக்கிற நன்மைகள் அதெல்லாம்.
அதற்கு பிறகு அங்கே அமைதியாக இருக்க வேண்டும், சைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த இடத்துல அமைதியாக இருக்கும் பொழுது, தனிமையில் இருக்கும் பொழுது உள்ளத்தில் வந்து ஊசலாட்டத்தை சைத்தான் போடுவான், கெட்ட எண்ணங்களை போட சான்ஸ் இருக்குது. இதில் நம்ம வந்து லாஜிக்காக பேசலை. நீங்கள் பாருங்கள், இந்த பப்ளிக் பாத்ரூமில் போனீங்கன்னா, நகரங்களில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் அசிங்க அசிங்கமாக எழுதி வைத்திருப்பார்கள், அசிங்க அசிங்கமாக நம்பர்களை போட்டு வைத்திருப்பார்கள், படங்களை போட்டு வைத்திருப்பார்கள். காரணம் என்னன்னாக்கா, அங்கே பாத்ரூமுக்குள்ளே போகும்போது தான் மூளை வந்து அவனுக்கு வந்து கிராஸ் மைண்ட் ஆகுது அவனுக்கு, மனிதனுக்கு. ஏன்னா அங்கே வந்து சைத்தானுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்குது. அதுவும் ஆண் சைத்தானுக்கே பயப்படணும், பெண் சைத்தான் சேர்ந்தா இப்போ ஆண் ஆண் சைத்தானுக்கே பயப்பட வேண்டியிருக்குது சாதாரணமாக. அது ரெண்டு கூட்டாக இருந்து கெடுத்தா என்ன ஆகும்? அதுதான் இப்போ மனிதனை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த அந்த வழிமுறையில் நம்ம இந்த பாதுகாப்பு பெற்றுக்கொண்டு உள்ளே உட்காந்தோம்னாக்கா நமக்கு ஞாபகம் வரும், ஓஹோ சைத்தான் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெ பெற்றிருக்கிறோம், இப்போ வந்து கெட்ட சிந்தனை வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வேலையை மாத்திரம் முடிச்சுட்டு வெளியே வந்துடும். அப்போ வெளியே வரும்போது கூட என்ன சொல்கிறாங்க, குஃப்ரானக்கா என்று சொல்லிவிடுங்கள். குஃப்ரானக்கா என்றால் மன்னித்து, யாரெல்லாம் என்னை மன்னித்து விடு. நம்ம ஆய்வு செய்து பார்க்குறோம், பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கும் மன்னிப்புக்கும் என்ன சம்பந்தம்? பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கும் மன்னிப்புக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் ஆய்வு செய்கிறாங்க அறிஞர்கள், சும்மா கிடையாது. அறிஞர் அறிஞர்கள் நம்ம சொல்கிறோமே, அவங்க வந்து சும்மா வந்து சாப்பிட்டு தூங்கினவங்க கிடையாது. அவங்க முன்னோர்கள் அறிஞர்கள்லாம் அவங்க ஒவ்வொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளையும் வார்த்தைகளை கூட ஆய்வு செய்து அதுக்கு ரிசல்ட் சொல்கிறாங்க. குஃப்ரானக்கா என்று ஏன் சொன்னேன் என்று சொன்னால், அங்கே உள்ளே செல்லும் பொழுது ஏதாவது எனக்கு தெரியாமல் வேறு விதமான சிந்தனைகள் வந்திருக்கலாம், அதற்காக மன்னிப்பு. அதற்கு பிறகு என்னுடைய வயிற்றில் வந்து ஒரு தீங்கு இருந்தது, அந்த தீங்கை அல்லாஹ் போக்கியிருக்கிறான். நான் எவ்வளோ விஷயங்கள்ல அல்லாஹ்வுக்கு மாறு செய்திருக்கிறேன், ஆனால் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் என் உள்ள என்னுடைய உடலில் இருக்கிற அந்த தீங்கிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறான். இப்போ நம்ம சாதாரணமாக கெட்ட கெட்ட பண்பு நம்மகிட்ட இருக்கும், நல்லது இருக்குல்ல. அப்போ வயிற்றிலிருந்து கழிவு வெளி வெளியேறுவது என்பது உடல் நலத்துக்கு அதுதான் இன்றைக்கி முக்கியங்கிறான். இன்றைக்கி எல்லா நோய்க்கும் காரணமே இன்றைக்கி ஆய்வு சொல்லுது, ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுது என்று சொன்னால் முதல் காரணம் என்னவா, மல ஜலம் சரியாக கழிக்கவில்லை என்று சொன்னால் நோய்க்கான அறிகுறி ஆரம்பமாகிவிட்டதுன்னு அர்த்தம் அவனுக்கு, எந்த எந்த யாருக்குமே. அப்போ அதில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைக்கிறாங்க. அப்போ குஃப்ரானக்க என்று சொன்னால், யாரெல்லாம் நான் தப்பு செய்தால் இருந்தால் கூட, ஏற்கனவே தப்பு செய்திருக்கிறேன், மாறு செய்திருக்கிறேன், அப்படி இருந்தால் கூட எனக்கு என் உடல் அமைப்பை சரியாக நீ வந்து செயல்படுத்தி உள்ள உள்ளே இருக்கிற வயிற்றில் இருக்கிற கழிவை வந்து நீ போக்கி தந்திருக்கிறாய் அல்லா, அதனால் குஃப்ரானக்க நான் உனக்கு உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொன்னதாக என்று சொல்ல சொன்னதாக பல அறிஞர்கள் எழுதி வைத்து இதை மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். காரணம் என்ன, இந்த அளவுக்கு ஆழமாக சுன்னத்தான விஷயங்கள் இருக்கிறது. நம்ம பார்த்தா சாதாரண எழுதி போட்டிருப்பாங்க எல்லா பள்ளிவாசல்லையும், பள்ளிவாசலுக்குள்ளே கழிவறைக்கு உள்ளே செல்லும்போது ஓதுந்துவா, வெளியே வரும்போது ஓதுந்துவா எழுதி போட்டிருக்காங்க இல்லையா? அது ஏன் எழுதி போடுறாங்கன்னாக்கா இதெல்லாம் வெரி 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 முக்கியமான சப்ஜெக்ட் இதெல்லாம். இதை வந்து நம்முடைய வீடுகளில் நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும், மனைவி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உதாரணமாக சிரிச்சுக்கிட்டே பேசுகிறேன், சின்ன பிள்ளை உள்ளே போகுதா ஸ்டாப் பண்ணணும், பிள்ளைய சொல்லிக் கொடுக்கணும் அங்கே பெரியவங்க. இப்படியே இப்படியே வளர்க்கும் போது தான் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தான் வீட்டுக்குள்ளே நமக்கு நம்முடைய உள்ளத்தில், வீட்டுக்குள்ளே, மனைவி மக்களிடத்தில், குடும்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைப்பு வரும். அமல்களை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அமல்கள் கியாமத்து வரை இருக்கக்கூடியது. அதில் வந்து ஈஸியாக நன்மை பெற வேண்டுமானால் இது போன்ற விஷயங்களை நாம் வந்து துவா வந்து சின்ன துவா தானே, பெரிய துவா அப்படிலாம் துவா செஞ்சு தான் ஆகணும், செய்யணும். தெரிஞ்ச துவா தானே இது அப்படிலாம் விடக்கூடாது. எல்லா நேரமுமே நம்ம போகும்போது உஷாராக இருந்து துவாவை ஓதிக்கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். அது இன்னும் ஆழமான பல கருத்துக்கள் இந்த துவாக்கள் இருக்குது. அறிஞர்கள்லாம் பல நிறைய எழுதியிருக்காங்க இதை பற்றி, தப்சீர் என்ற பெயரில் இந்த துவாக்களுக்கெல்லாம். அப்போ அதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளும்போது, படிக்கும்போது பிரமிப்பாக இருக்கிறது. ஓ, இவ்வளோ விஷயத்தை யார் ரசூலுல்லாஹி சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க அந்த மனிதர்களுக்கு. ஆனால் மனிதர்கள் அதை பயன்படுத்தாத காரணத்தினால தான் இழிவுபடுகிறார்கள், ஆரோக்கியமின்மை ஏற்படுகிறது, மூளை குழம்பி போகுது, பிள்ளைகள் இளைஞர்கள் இன்றைக்கி வந்து வழிகேட்டில் போய் கொண்டிருக்கிறார்கள். எங்கே போனாலும் போகிறாங்களே இல்லையா? காரணம் என்னென்னா இது போன்ற வழிமுறைகள் அவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்படாமல் தான் காரணம். சின்ன பிள்ளையிலேருந்து வீட்டு வீட்டை வளர்க்காமல் வேறு எதையோ சொல்லிக் கொடுத்து வளர்த்து வளர்த்து தான் இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆச்சு ஆனாக்கா அது வந்து தலைக்கு மீறி போய் போய்விடுகிறது. இன்றைக்கு வந்து பேரணி பேரணி நடத்துகிறார்கள். நம்ம ஊருக்குள்ளே என்ன நடத்துகிறாங்க? ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இளைஞர்களே வந்து விடுங்கள், கெட்ட நண்பர்கள் இருந்தால் நீங்களாம் தூரமாகி விடுங்கள், நல்ல நண்பர்கள் பக்கம் வந்து விடுங்கன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு போகிறாங்களா இல்லையா ஜமாத்தார்கள்? ஏன் காரணம் என்ன? எங்கேயோ கையை விட்டுட்டோம். நம்ம நம்ம வீட்டு பிள்ளைகளை எங்கேயோ கை விட்டுட்டோம். கைவிட்ட பிறகு அது வளர்ந்து விட்டது. வளர்ந்த பிறகு அது இஷ்டத்துக்கு போகிறது, பிடித்து இழுக்க முடியவில்லை. ஏன்னா அது போய் குப்பையில் போய் விழுந்துருச்சு. அதுக்கெல்லாம் அதெல்லாம் தடை செய்ய வேண்டுமானால் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த வழிமுறைகள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எல்லா செயலையும் விடக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ரசூலுல்லாஹுடைய வழிமுறையை வந்து மேக்சிமம் வந்து செய்வதற்கு பழக வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற கிளாஸுகளை நாம் வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வந்து இன்னும் அதிகமான கல்வி ஞானத்தை கொடுத்து கேட்டபடி நான் அமல் செல்வி செய்வதற்கும், நீங்கள் வந்து அதே மாதிரி நான் சொன்னபடி அமல் செய்வதற்கும், கேட்டபடி நீங்கள் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தர வேண்டும். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அதை மனசில் நினைச்சு செயல்பட ஆரம்பிக்கும் போது வல்ல ரஹ்மானுடைய அருட்கொடை நமக்கு வந்து சேரும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்லொரு பாதிப்பானாக. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததியிற்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.